ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் அபாரமாக வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட, சொந்த மண்ணில் வச்சு சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சிருந்தாலுமே கூட, ரஹானே மற்றும் ரிங்கு சிங் இவங்க ரெண்டு பேரும் வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு தலை dhoniக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதே மாதிரி வந்து ரொம்ப சீக்கிரமாக, அதாவது டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணும் பொழுது வெற்றி பெற்ற போட்டிகளில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக 100 ரன்களை அடித்த டீம்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப முதல் இடத்துல ஆர்சிபி வந்திருக்காங்க. கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக 2015 100 ரன்னை வெறும் 9.4 ஓவரில் வந்து அடித்தாங்க. பட் அந்த கேம் வந்து மழையினால் ஓவரை வந்து குறைச்சாங்க. அடுத்து ரெண்டாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்காங்க. அவங்க 2024 9.4 ஓவர்லேயே 100 ரன் வந்து அடித்தாங்க. இப்போ நம்ம கேகேஆர் பார்த்தீங்கன்னா 10.1 ஓவரில் சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. டார்கெட் வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. 10 ஓவர்லேயே வந்து மேட்ச் வந்து முடிச்சுட்டாங்க. இப்போ இதனால் வந்து பாயிண்ட் ஸ்டெப்பில் கேகேஆர் வந்து டாப் 3க்கு வந்து போயிட்டாங்க. ஆறாவது இடத்துல இருந்த கேகேஆர் இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. 6 கேமில் ஆடி 3ல் ஜெயிச்சிருக்காங்க, 3ல் வந்து தோற்றுருக்காங்க. ரெண்டரை டைம் வந்து ப்ளஸுக்கு கொண்டு போயிருக்காங்க. ப்ளஸ் 0.8க்கு வந்து போயிருக்காங்க. சிஎஸ்கே ஒன்பதாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. dhoni கூட மேட்ச் முடிஞ்ச பிறகு இந்த போட்டி பற்றி அவர் சொல்லும் பொழுது, எங்ககிட்டையும் வந்து ஹிட்டர்ஸ் வந்து இருக்காங்க, எங்கள் பேட்டர்ஸ் வந்து அதிகமாக சிக்ஸ் அடிக்க மாட்டுறாங்க தான், அது உண்மை தான். பட் இருந்தாலுமே அவங்களால அதிகமான ஃபோர் வந்து அடிக்க முடியும், அவங்களால நல்ல ஒரு இன்டென்ட் வந்து ஆரம்பத்திலே பவர் பிளேயில் வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ இன்னும் எங்களுக்கு வந்து மோசமாக போகாமல் தடுத்து என்ன பிரச்சனை இருக்கோ அதை நாங்கள் வந்து சரி பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் அடுத்த கேமில் வந்து அதெல்லாம் நாங்கள் வந்து கரெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி dhoni வந்து பேசியிருந்தார். dhoni மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் இருக்க வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் சிஎஸ்கேல வந்து சிக்ஸர்கள் நம்மளால் வந்து அதிகம் பார்க்கவே முடியலை. இப்போ சில டீம்லாம் வந்து என்ன தான் கம்மியான டோட்டல் அடித்தாலுமே கூட நிறைய சிக்ஸ் அடிப்பாங்க, நிறைய ஹிட்டர்ஸ் உள்ளே வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சிக்ஸ் அப்படின்னா அது வந்து dhoni அடிக்கிறாரு, தூபே அடிக்கிறாரு, அப்பப்போ ஜடேஜா வந்து அடிப்பார். இவங்களை தாண்டி யாருமே சிக்ஸ் அடிக்க மாட்டாங்க, குறிப்பாக அந்த ஓப்பனர்ஸ். இப்போ இந்த கேமில் கூட கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா யாருமே சிக்ஸ் அடிக்கலை. ஒரே ஒருத்தர் விஜய் சங்கர் மட்டும் தான் சிக்ஸ் அடித்தார். ஓப்பனர்ஸ் யாருமே சிக்ஸ் அடிக்கலை. அப்போ ஒட்டுமொத்தமாகவே சிஎஸ்கே ஒரு சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. அதுவே கேகேஆர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டீமில் எல்லாருமே சிக்ஸ் அடித்தாங்க. டிகாக் வந்து 3 சிக்ஸ் அடித்தார், சுனில் நரேன் 5 சிக்ஸ் அடித்தார், அஜிங்கியா ரஹானே ஒரு சிக்ஸு, மேட்சை முடிச்சு வச்சது ரிங்கு சிங், அவர் வந்து அவருடைய பங்குக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அப்போ வந்து 10 சிக்ஸ் அடிச்சிருக்காங்க கேகேஆர். 100 ரன்னு, அந்த 107 ரன் அடித்தாங்க 10 ஓவரில். அதில் 60 ரன் வந்து சிக்ஸரில் மட்டும் வந்து அடிச்சிருக்காங்க. பட் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ட்ராபேக்காக இருக்குது. ஒரு அதிரடியாக ஆடக்கூடிய ஓப்பனர் வந்து இல்லை. பவர் பிளேயில் சிஎஸ்கே கேமை வந்து விட்டுறாங்க. பவர் பிளேயில் கேம் போயிருச்சு அப்படின்னாலே மேக்ஸிமம் அந்த கேம் வந்து தோல்வி தான். அதுதான் வந்து சிஎஸ்கே இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேமில் வந்து ஜெயிச்சதன் விளைவாக பிளே ஆஃப் போவதற்கான அந்த ஒரு வாய்ப்பை வந்து கேகேஆர் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டாங்க. சிஎஸ்கே இப்போதைக்கு நிலைமையில வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப. இப்போ இந்த கேமில் போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. இப்போ ரஹானே வந்து அவரே வந்து சீனியர் தான், பட் இருந்தாலும் அவர் வந்து dhoniயோட தலைமைக்கு கீழே ஆடின ஒரு பிளேயர் தான். அப்படி இருக்கிறப்ப ரஹானே வந்து dhoni காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. ரிங்கு சிங்கும் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ரிங்கு சிங்கும் ரஹானே ரெண்டு பேரும் தான் மேட்சை முடிச்சு வச்சிருப்பாங்க. ரிங்குலாம் வந்து யங் பிளேயர், dhoniயை பார்த்து வளர்ந்தவர் தான். ஸோ ரிங்கு சிங்கெல்லாம். அதனால் வந்து ரிங்குவும் பார்த்தீங்கன்னா தலை dhoniக்கு வந்து மரியாதை கொடுக்கும் விதமாக, என்னதான் கேமை ஜெயிச்சிருந்தாலுமே கூட ஒரு தலகணம், ஒரு கெத்து காட்டாமல் ஓவராக வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணாமல், மெயினாக ரொம்பலாம் செலிப்ரேட் பண்ணலை. ஸோ சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக சொந்த மண்ணில் ஜெயிச்சதுங்கிறது பெரிய வெற்றி. அதை பெருசாக கொண்டாடாமல் dhoniக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க ரஹானேவும் சரி ரிங்கு சிங்கும் சரி. நன்றி.